ஆயிஷாவில் இருந்துள்ள அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். ஆசிரியர் தேர்வு வாரியம் B.Litt தொடர்பான விதிகளில் எங்கு தடுமாறி நிற்கிறது என்றால் இந்த விதியின் அடிப்படையில் தான். Tamil Nadu Government Servant Conditions of Service Act two thousand sixteen, இது Act number fourteen of two thousand sixteen. இந்த பிடிஎஃப் வச்சு நான் உங்களுக்கு தகவல் கொடுக்குறேன். இந்த தகவல் வந்து ஆசிரியர் தேர்வு வாரியத்தோட வெப்சைட்லேயும் இருக்கும். இது தமிழ்நாடு அரசு பணியாளர்கள் பணி நிபந்தனைகள் சட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது நம்முடைய ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா முதல் பிடிஎஃபாக இருக்கும். ரெண்டாவது பிடிஎஃப் கவர்மெண்ட் சர்வெண்ட்டோட ரூல்ஸ், காண்டக்ட் ரூல்ஸ், ஒழுங்கு விதிமுறைகள். மேலே இருக்கிறது வந்து servant condition of service, service செய்கிறதுக்கான விதிகள். இது வந்து ஒழுங்கு விதிகள். இப்போது நம்ம பார்க்குறது Act sixteen two thousand sixteen பாருங்கள். இது இதுதான் ஃபஸ்ட்டு பேஜு, அதோட இண்டெக்ஸ். இந்த இண்டெக்ஸில் போய் பார்த்தீங்கன்னா twenty three twenty third serial number, special provisions of relating to certain degrees. So சில டிகிரிக்கான ப்ரொவிஷன்ஸ் எப்படி இருக்கணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் தான் இது எத்தனாவது பேஜ் நம்பரில் இருக்கா? இருபத்தி ஓராவது பேஜ் நம்பரில் இருக்குது. பேஜ் நம்பர் டுவெண்ட்டி ஒன், அந்த ஆக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி த்ரீ. இந்த டுவெண்ட்டி த்ரீயில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா இந்த டேபிள் கொடுத்துருக்காங்க. இந்த டேபிளில் சீரியல் நம்பர் டூவில் போய் பார்க்கும் பொழுது B.Litt மெட்ராஸ் யூனிவர்சிட்டி கொடுத்துருக்காங்க. ஆனால் B.Litt அண்ணாமலை யூனிவர்சிட்டி கொடுக்கல, அதுவும் ஒரு காரணம். அதே மாதிரி தேர்ட் சீரியல் நம்பர்லேயும் போய் பார்த்தீங்கன்னா B.Litt மெட்ராஸ் யூனிவர்சிட்டி கொடுத்துருக்காங்க, அண்டு B.Litt பாரதியார் யூனிவர்சிட்டி கொடுத்துருக்காங்க. ஆனால் B.Litt அண்ணாமலை யூனிவர்சிட்டி இந்த இடத்துல இடம் பெறலை. ஸோ தமிழ்நாடு அரசு பணியாளர்கள் பணி நிபந்தனைகள் சட்டம் ரெண்டாயிரத்தி பதினாறு அடிப்படையில் இந்த இருபத்தி மூணாவது விதிகள் ப்ரொவிஷன் ஃபார் the special குவாலிஃபிகேஷனில் B.Litt Annamalai university இடம் பெறவில்லை. இந்த காரணத்தினால தான் ஆசிரியர் தேர்வு வாரியம் அப்படியே தடுமாறி நிற்குது. இது இன்எலிஜிபிள் பண்ணாமல் வித்தல்டில் போட்டதுனால தடுமாறி நின்றுட்டுருக்காங்க. இது நான் முன்னாடி காமிச்ச இந்த டேபிள் இருக்குல்ல, அதோட தமிழாக்கம் தான் இது. இது ஒன்றும் புதுசு கிடையாது, அது அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணது தான். இப்பகுதியில் பிஏ அல்லது பிஎஸ்சி பட்டம் அப்படின்னு வரும்பொழுது சீரியல் நம்பர் டூவில் பாருங்கள், பல்கலைக்கழக மானியக் குழுவினால் அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகம் ஏதேனும் ஒன்றில் பிகாம் அல்லது அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் பிஓஎல், அது பிஓஎல் அது எடுத்துகிட்டு வர சொல்கிறாங்க. பட் சென்னை பல்கலைக்கழகத்தில் B.Litt. ஸோ அண்டர் கிராஜுவேட் அப்படின்னு பார்க்கும்போது சென்னை பல்கலை B.Litt எடுத்திருக்காங்க. இன்னொரு இடத்துல போய் பார்க்கும்பொழுது சென்னை பல்கலைக்கழகத்தின் B.Litt சீரியல் நம்பர் த்ரீயில் ரைட் சைடில் தேர்டு பார்த்தாலும் அதான் இருக்குது. ஃபோர்த்தில் பார்க்கும்போதும் பாரதியார் பல்கலைக்கழகம் B.Litt, இதில் அண்ணாமலை யூனிவர்சிட்டி இடம் பெறவில்லை என்ற ஒரே ஒரு காரணத்துக்காக தான் B.Litt அண்ணாமலை யூனிவர்சிட்டி அந்த தேர்வு ஆசிரியர்கள் எல்லாம் வித்தரில் இருக்காங்க. இதற்கான முடிவு கூடிய விரைவில் தமிழ்நாடு உயர்கல்வித்துறை தமிழ்நாடு உயர்கல்வித்துறையோட முடிவுகளின் அடிப்படையில் வெளியிடப்படும். மீண்டும் இது போன்ற ஒரு தகவலோடு சந்திக்கிறேன். இது ஆயிஷாவின் யாதும் ஊரே யாவரும் கேளீர்.